இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு. வெள்ளிக்கிழமை காலையிலே சரியான மழை, மப்பு வைக்காம நம்ம மோ பள்ளிக்கூடத்தை லீவு போட்டுருச்சு. ஜாடையில் மட்டும்தான் நம்மளை மாதிரின்னு பார்த்தாக்கா பண்ணுற செயலும் நம்மளை மாதிரியே இருக்குது. சரி, வெள்ளிக்கிழமை நம்ம சமையல் இல்லாட்டி எப்படி, எப்போ நம்ம சமையல் வரும்னு வேறு ஏகப்பட்ட கமெண்டு. அதனால் அண்ணன் கடைக்கு வந்து ஒரு ஆறு காடையை வாங்கிட்டு வந்து காடை பிரியாணி போட்டு விட்டுலான்னு பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஆயில், நெய், ரம்பலை வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அது தலையிலே கொட்டி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு டொமேட்டோ ஆட் பண்ணியாச்சு. சால்ட்டு டு டேஸ்ட்டு சில்லியெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸோவில் கொடுத்து டொமேட்டோ ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறமா ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோயும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸோவில் கொடுத்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா, காஷ்மீரி சில்லி தூள் அவ்வளோயும் போட்டு மசாலா வடையெல்லாம் போனதுக்கப்புறம் கோரியண்டர், மின்ட்டு, புதினா மல்லியும் போட்டு நல்லா வதக்கி விட்டு கூடவே ரெண்டு தேக்கரண்டி தயிர் அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தேங்காய், முந்திரி, பாதாம், கசகசாலாம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதையும் போட்டு விட்டாச்சு. ஹோம்மேடு அம்மா ஸ்டைலில் ஒரு பிரியாணியை போட்டு விட வேண்டியதான். இது ரெசிபி ஃபுல்லாக நம்ம அம்மாவோட ரெசிபி தான். நெஞ்சு பீஸாக மட்டும் பிரியாணியை போட்டு விட்டு லெக் பீஸை ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். காடையும் போட்டு அது கூடவே ஒரு அரை லெமனையும் புளிஞ்சு ஊற்றி விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அப்படியே மூடி வச்சாச்சு. தண்ணியும் கொதி வரும், காடையும் ஓரளவுக்கு வெந்து வந்துடும். லெக் பீஸை ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வைப்போம். ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, சீரகத்தூள், ஏதோ ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷலாக வேறு மசாலாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் எங்கம்மா. அதையும் போட்டு காஷ்மீரி சில்லி போட்டு சால்ட்டு டு டேஸ்ட்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் நல்லா தண்ணி கொதி வந்துட்டாக ஒரு மிக்ஸில் போட்டு ரைஸு சீரக சம்பா அரிசியில் தான் நம்ம இன்றைக்கி வந்து பிரியாணி போட போகிறோம். அரிசி ஆல்ரெடி நல்லா களைஞ்சி ஊற வச்சுருந்தோம். பிஸ்மி சொல்லி அரிசியும் போட்டு விட்டு ஒரு மிக்ஸில் கொடுத்து சால்ட்டு டு டேஸ்ட்டையும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடியை போட்டு எடுத்தாக்கா அரிசியும் தண்ணியும் ஈவனாக வந்துட்டாக அப்படியே தூக்கி வச்சு தம்மில் போட வேண்டியதான். நம்ம ஊரில் ஒரு அடுக்கு தம்மு போடுவோம், இங்கே அப்படி பண்ண முடியாது. அதனால் தோசைக்கல்லை வச்சு சிம்மில் வச்சு அடுப்பை மேலே ஒரு இஞ்சி கல்லை தூக்கி வச்சு பக்காவான தம்மாக போட்டு விட்டாச்சு. ஒரு இருபது நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிட்டாக தம்மு. அப்படியே தம்மை கையோடய உடச்சி விட்டாச்சு. அங்கெல்லாம் ஜும்மாவுக்கு போய்ட்டு வந்து உடப்போம். அங்கே ஜும்மாவுக்கு முன்னாடியே உடச்சி ஃப்ரை பண்ண ஆனியனையும் ஆட் பண்ணி விட்டாச்சு. சைடில் எங்கம்மா கத்திரிக்காய் பச்சடி செய்ய வேண்டிச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வெட்டி வச்ச கத்திரிக்காயும் போட்டு கத்திரிக்காய் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை லெமன் புளி அதையும் கரைச்சி ஊற்றி விட்டு புளி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய் கரைச்சி அவளையும் ஊற்றியாச்சு. சூப்பரான கத்திரிக்காய் பச்சடி தொழுவ வந்தாச்சு. முத்துப்பேட்டையில் முதல் பள்ளின்னு கூட சொல்லலாம். பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கட்டப்பட்ட முஹைதீன் பள்ளிவாசல். நைன்டிஸ் காலகட்ட இளைஞர்களுக்கு இந்த பள்ளியை பற்றி தெரியாமல் இருக்காது. பேக் சைடில் ஜிம்மு, இந்த கிணறுலாம் இருக்கும். குளிச்சுட்டு ஜிம் அடிச்சுட்டு போன குரூப்பெல்லாம் நிறைய பேர் இருக்குது. அதை முடிச்சுட்டு வரையில் மறுபடியும் சரியான மழை பிடிச்சிக்கிருச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சோத்தை வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட வேண்டியதான். ஆளுக்கு ஒரு வாய் ஆக்காட்டுங்க. பிள்ளைகளுக்கும் தீர்த்தி விட்டு நம்மளும் வச்சு இறுக்கி விட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.